ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நாகப்பட்டினத்தில் தவெக தலைவர் Vijay பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது வேளாங்கண்ணி பேராலயத்துக்கு சொந்தமான மாதா திருமண மண்டபத்தின் சுற்றுச்சுவர் மீது தொண்டர்கள் ஏறி அமர்ந்ததால் இடிந்து விழுந்தது. நிபந்தனைகளை மீறி தனியார் சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக தவெக நாகை மாவட்ட நிர்வாகிகள் மீது அத்துமீறல், மிரட்டல், பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் நாகை டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.